வணக்கம் friends, welcome back to Shining Star channel. தவசுக்கீரையில் உள்ள சத்துக்கள் மற்றும் அதனுடைய பயன்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தவசுக்கீரையில் vitamin A, vitamin B, vitamin B2, vitamin C, vitamin D, vitamin K போன்றவை நிறைந்துள்ளதால் இதற்கு மல்டி வைட்டமின் கீரை மற்றும் ஹார்லிக்ஸ் கீரை என்ற பெயர்களும் உண்டு. தவசு கீரையில் நார்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, நீர்ச்சத்து, மாவுச்சத்து போன்ற சத்து பொருட்களும் சுண்ணாம்பு, பாஸ்பரஸ், இரும்பு, பொட்டாசியம், மாங்கனீசு, மக்னீசியம் போன்ற தாது பொருட்களும் தயாமின், ரிபோஃப்ளேவின், நிக்கோடினிக் அமிலங்களும் அடங்கியுள்ளன. பெண்களுக்கு மாதவிடாய் கால கோளாறுகள், வெள்ளைப்படுதலை கூட இந்த தவசுக்கீரை சீர் செய்கிறது. தொடர்ந்து தவசுக்கீரையை உணவில் சேர்த்து வந்தால் உடலில் உள்ள கெட்ட இரத்தங்கள் வெளியேற்றப்பட்டு இரத்தத்தில் ஏற்படும் கோளாறுகள் நீங்கும். புது இரத்தம் சுரப்பதும் அதிகரிக்கும். இந்த கீரையில் கால்சியம் சத்து மிகுந்துள்ளதால் சிறுவர்களின் எலும்பு வளர்ச்சியை ஊக்குவிப்பதோடு முதியோர்களின் எலும்பு தேய்வு, சுண்ணாம்பு பற்றாக்குறையை சீர் செய்யும். களைப்பாக இருக்கும்போது 5-6 தவசி இலைகளை பச்சையாக மென்று தின்றால் களைப்பு நீங்கும், புத்துணர்வும் ஏற்படும். குழந்தைகளுக்கான சளி தீர ஒரு ஸ்பூன் அளவுக்கு தவசி இலை சாற்றை எடுத்து சம அளவு தேனுடன் கலந்து சாப்பிட கொடுக்க வேண்டும். தவசிக்கீரையை 2 மிளகுடன் சேர்த்து அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் ஒற்றை தலைவலி காணாமல் போய்விடும். தவசுக்கீரை சிறுநீரக கற்களை கரைப்பதோடு மட்டுமின்றி சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதையும் தடுக்கிறது. இந்த கீரையை பச்சையாக மென்று சாப்பிட வாய்ப்புண் உடனடியாக குணமாகும். இதில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் அதிகம் காணப்படுவதால் பற்கள் மற்றும் எலும்புகளுக்கு வலிமையை கொடுக்கும். தவசி இலை சாற்றை உட்கொண்டால் மூக்கில் நீர் வழிதல், உள்நாக்கு இருமல், இரைப்பை போன்றவை குணமாகும். தவசு கீரையில் இரும்பு சத்து உள்ளதால் ஹீமோகுளோபின் அளவு கூடும், இரத்த சோகை குணமாகும். குழந்தை பெற்ற பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க வல்லது தவசுக்கீரை. தொடர் இருமலால் அவதிப்படுபவர்கள் தவசுக்கீரையின் சாற்றை தேனுடன் கலந்து சாப்பிட நல்ல நிவாரணம் கிடைக்கும். தவசுக்கீரையை அரைத்து சாறு பிழிந்து காலையும் மாலையும் குடித்து வந்தால் ஆஸ்துமா நோய் மறையும். பெண்களின் பிரசவத்துக்கு பிறகு மீதமுள்ள அழுக்குகள் கர்ப்பப்பையை விட்டு நீங்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தவசிக்கீரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.